இன்று போதப்பட்ட வசனத்தில் நபிகள் நாயும் சரலாக செல்லத்தை அல்லா தகஜத்து தொழுகையில் பேண்டுதலாக இருக்கும்படி அல்லா கட்டளை லெயில இல்லா அழுகிறான் நபியே இரவு நேரத்தில் கொஞ்ச நேரம் நீங்கள் விவாதத்து செய்யுங்கள் என்று அல்லா குறிப்பிடுகிறார் இந்த உணத்திற்கு தரப்பட்ட பாக்கியங்களில் ஒன்று இரவு தொழுகை இரவு நேரங்களில் நாம் வணங்குகிற வணக்கம் என்பது தகச்சத்து தொழுகை என்பது அது ரமகாணத்துக்கு மட்டும் சொந்தமானதல்ல எல்லா காலகட்டத்திலேயும் தகச்சத்து தொழுகைங்கிறது ரொம்ப பெரிய அளவில் சிறப்புக்குரியது ஒரு மோமனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுக்கு தகச்சத்தில் முக்கியமான பங்கு இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தும் எந்த ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் அடிப்படையான விஷயங்கள் வெற்றி லாபம் மகிழ்ச்சி இப்படி எல்லா விஷயங்களுக்கும் தகஜத்து தொழுகைக்கு முக்கியமான பங்கு இருக்கு இஸ்லாம் வளர்கிற காலத்துல மதீனாவுக்கு வந்தவுடனே நபிகள் நாயகம் சல்லுல்லா அலி சல்லம் சஹாபிகளுக்கு செய்த உபதேசங்கள்ல முதல் உபதேசம் என்னன்னு நாலு விஷயத்தான் சொன்னு சலாம் உங்களுக்குள்ள நிறைய சகாம் சொல்லியிருக்காங்க ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு கொடுங்க ஓ சிலுள் அரகாம் சொந்த பந்தங்களை எவ்வளவு தூரம் சேர்ந்து வாழ முடியுமோ சேர்ந்து வாழுங்கள் மக்கள் தூங்குகிற இரவில் நீங்கள் தகஜத்து தொழுகுங்கள் தகுள் ஜன்னா சொர்க்கம் அங்கேதான் இருக்கிறது நாங்கள் செல்வல்ல தகஜத்து தொழுகே இருக்கிறத ஒரு நாலு ரகத்து குறைஞ்சபட்சம் கூடுனது பனிரெண்டு வரைக்கும் நம்பி செல்லாஸ்வரம் தொழுந்திருக்கிறாங்க அல்லாஹ் புரவான சொல்லுவான்

அந்த பதவி அல்லா ரசூ செல்லா சிலத்துக்கு கொடுக்குறான் நம்ம பாங்கு துவால கூட ஒவ்வாசு மக்காமு மஹமுதான்னு நம்ம துவா கேட்போம் எல்லாம் எங்கள் நபிக்கு அந்த மக்காம மஹமுதாங்கிற அந்தஸ்தை கொடுத்துருங்கிறத நம்ம பாங்கு துவால கூட நம்ம கேட்குறோம் அந்த மக்காம மஹமுதாங்கிற உயர்ந்த அந்தஸ்தை அதை விட உயர்ந்த அந்தஸ்து கிடையவே கிடையாது அவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்து நபியே உங்களுக்கு வேணும்னா நீங்க தகஞ்சு சொல்லுங்கிறாங்க அவ்வளோ தகஜத்துங்கிறது பெரிய அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கும் பெரிய மரியாதையை பெற்றுக் நல்ல ஞாபக சக்தியை பெற்றுக் கொடுக்கும் முகத்தினுடைய பிரகாசத்தை பெற்றுக் கொடுக்கும் தகஜத்துங்கிறது வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களும் தகஜத்து தொழுகிற பழக்கம் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு சொன்னா அவங்க வாழ்க்கையில எல்லா விஷயமும் ரொம்ப தெளிவா முடிவெடுப்பாங்க எல்லாத்திலுமே ரொம்ப தெளிவா இருப்பாங்க கிளாரிட்டியாக இருக்கும் செல்லலா செல்ல சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் தகஜத்துக்கு செல்லலா வீசனை இழப்புவாங்க அதுல திருமண அம்மாஸ் அணிகள் ஆகும் ரம்யான அழிகள் ஆகும் நம்ம சூதரணிகள் ஆகும் சின்ன பிள்ளைங்க செல்வதாரி செல்லம் சொல்றாங்க நின்றுவர் செல்லம் தொழுது முடிச்சுட்டு விளக்கத்தை நீ கொடுக்கணும் யாருக்குமே கொடுத்திருக்கிறாங்க குரானுடைய விளக்கத்தை அவ்வளவு பெரிய விளக்கத்தை கொடுக்கணும் அவங்க சொன்னாங்க குரான் எந்த ஆலயத்தை என்னை எழுப்பி நீங்க கேட்டாலும் இது எப்போ இறந்துச்சு யார் விஷயத்துல இருந்துச்சுன்னு கேட்டா என்னால சொல்ல தெரியும் அவ்வளோ பெரிய ஞாபக சக்தி படிக்கிற பிள்ளைகளுக்கு தகஜத்துங்கிறது ரொம்ப முக்கியம் அது அதிகாலை நேரம் தகஜத்தினுடைய நேரம் அறிவியல் ரீதியாக அந்த அதிகாலை நேரத்தினுடைய சுவாச காற்று இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்திற்கானது இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்கள்னா கூட ஆன்மீக ரீதியாக அல்லாஹும் நெருங்க நேரம் தான் தகஜத்துக்கு நிகர அல்லா புறா காணும் கலீல மினல்

எனவே தகஜத்துங்கிறது ரொம்ப பாக்கியமான ஆலயக்கும் வெற்றியாம் இல்லை செல்லாடு செஞ்சாங்க தகஜத்தை பழக்கமாக்குங்க தபு சாலிகி அது சாலிகங்களான நல்லவர்களுடைய பழக்கம் அது குடும்பத்துள் இலா ரப்பிக்கும் உங்க ரப்ப நெருங்கிறதுக்கு அந்த தொழுகை மாதிரி ஒரு தொழுகை கிடையாது தகஜத்தை மாதிரி அல்லாஹும் நெருங்கிறதுக்கு ஒரு விவாதத்தே கிடையாது ஓ மனஹா தொழில் இஸ்மி பாவங்கள் தொடர்பட்டும் அல்லாஹ் உங்களை தடுப்பான் ஒரு கஃபாரத்துள்ளி செய்யா கடந்த காலத்தினுடைய பாவத்துக்கு கஃபாராவாக ஆகும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்னுடைய சிறப்புகள பத்தி, முக்கியத்துவத்தை பத்தி அதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோபடுத்துறாங்க. சொன்னாங்க. இபுனு उमर கூப்பிட்டு சொன்னாங்க, "அலௌகா நயம ரஜல் عبد الله." இபுனு நல்ல மனிதர் தான். ஆனால் கொஞ்சம் லௌகா நயம யஸ்லி பில்லை. தஹஜ்ஜத் கொஞ்சம் பேடுகள் வேணும்" என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாமிகளை தகஜத்தில் ஆர்வப்படுத்துனான் அதனால் தகஜஜெத்துங்கிறத அமுலாமுக்கு மட்டுமல்ல முதலானில் சகல்கள் எழுந்திருக்கிறதுனால தகஜ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதை பயிற்சியாக எடுத்துக்கொண்டு காலமெல்லாம் நம்ம தகஜஜத்தில் பேடுதலாக இருக்கிறக்குள்ளே நம்ம வாழ்க்கையில தகஜத்தை ஏற்படுத்துகிற பெரிய மாற்றம் வெற்றியும் வேறு எதற்கும் நிகராக அல்லா குறிப்பிட்ட தோசியத்தை தங்கழ்வானாக மாசுர் ராமன் அழகுலாக இருக்கவில்லாலமே اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب سلم